ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பள்ளிகொண்ட பள்ளிகொண்டால வாராகி அம்மன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை டு பெங்களூர் ஹைவேல டோல்கேட் பக்கத்தில் வாராகி அம்மன் கோவில் அமைந்திருக்கு. நானே இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். என்னோட சேர்ந்து நீங்களும் வந்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாராகி அம்மன் கோவில் பிரமாதமாக அற்புதமாக கட்டியிருக்காங்க. இதுதான் வந்து என்ட்ரன்ஸ், நுழைவு வாயில். உள்ளே போனவனே வாராகி அம்மன் வந்து வச்சுருக்காங்க. இதோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் இங்கே வந்து பதினாறு அடி உயரத்தில் வந்து இருக்கிறாங்க. உலகத்திலேயே மிக உயரமான வாராகி அம்மன் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிகொண்டா டோல் பக்கத்தில் இருக்க இந்த கோவிலில் மட்டும்தாங்க இருக்காங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். இப்போ வந்து அப்படியே நம்ம உள்ளே போகலாம். இன்றைக்கி மோனேஷோட பர்த்டேன்றதுனால அவனை நான் இந்த கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸ். எவ்வளோ நீட்டுக்கு இருக்குது பாருங்கள். கோவில் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இங்கே தாங்க இதெல்லாம் தாண்டி தான் போகணும். இப்போ வந்து நமக்கு கணபதி வந்து முதல்ல வந்து கணபதி வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார். அதாவது ராஜ கணபதி. இவர் ராஜ கணபதின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பிரமாதமாக இருக்கார் பாருங்கள், அற்புதமாக இருக்கார் ராஜ கணபதி. ஒரு மண்டபத்துக்குள்ளே அமைஞ்சிருக்காரு, உட்காந்துருக்காரு பாருங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், சுரங்கப்பாதை மாதிரி இருக்குது. அப்படியே உள்ள பின்னாடி வந்தீங்கன்னா இங்கே யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் தான் இருக்காங்க. அக்னி வாராகி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கக்கிட்ட நீங்கள் வேண்டிக்கின எல்லாமே வந்து பலிக்கும். உங்கள் கஷ்டம் எதுவாக இருந்தாலும் இவங்கக்கிட்ட வேண்டிக்கிட்டிங்கன்னா நிவர்த்தி ஆகும்னு சொல்கிறாங்க. அதுவும் உண்மைதான். அதுவும் இவங்க வந்து அக்னி வாராகி அம்மன். இவங்க வந்து ராஜகணபதிக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்காங்க. நம்ம இப்போ வெளியே வந்துட்டோம். இங்கே வந்து தேங்காய் உடைக்கிறதுக்காக அந்த ராஜகணபதிக்கு முன்னாடியே வந்து வச்சுருக்காங்க, ஃப்ரண்ட்டில் வச்சுருக்காங்க. இதில் தேங்காய்லாம் உடச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணபதிக்கான இவர் தான் வந்து குருஜி. இந்த ஆசிரமத்தை கட்டினவர், இந்த கோவிலை கட்டினவர் இவர் தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து ஒரு கோவிலாகவும் இருக்குது, அப்படியே வந்து ஒரு சுற்றுலா தலமாகவும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபேமிலியோடு வந்து இங்கே என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இங்கே பாருங்கள், இது வந்து யாகம் வளர்க்குறதுக்கு ஒரு ஒரு அமாவாசை அப்போ வந்து இங்கே அமாவாசை பௌர்ணமி பௌர்ணமி அப்போ வந்து இங்கே யாகம் நடத்துவாங்க. எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
இது வந்து நடப்பாதை, நம்ம நடந்து போகிறதுக்காக வச்சுருக்காங்க. அங்கே ஒரு மண்டபம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய மண்டபங்கள்லாம் இருக்குது. இப்போ தான் வந்து கோவிலை மறுபடியும் வந்து புதுப்பிச்சிட்ருக்காங்க, கட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே வந்து நிறைய ஜனங்கள்லாம் வந் வரப்போக ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் இருக்கார் பாருங்கள். ஈஸ்வரன் வச்சுருக்காங்க. சிலை மாதிரி வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக பிரமாதமாக இருந்தது. அப்படியே அந்த சைடு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெருமாளும் வச்சுருக்காங்க. பெருமாள் இருக்கார் பாருங்கள். வேலை நடந்துகிட்டே இருக்குது, கோவில் வேலைகள் நடந்துகிட்டே இருக்குது. பெருமாள் இருக்கார் பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த பதினாறு அடி உயரம்னு சொன்னோம் இல்லையா வாராகி அம்மன், அவங்கள நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். அவங்களுக்கு முன்னாடி வந்து இந்த பீடம் வச்சுருக்காங்க. சக்தி பீடம் மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம உள்ளே போகணும். பள்ளிகொண்டால இவ்வளோ பெரிய கோவில் இருக்குன்றதே சிலவங்களுக்கு தெரியவே தெரியாது. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த அம்மன், இந்த வாராகி அம்மனுக்கு தான் வந்து நம்ம கையால் நம்மளே வந்து த சாமிக்கு பூ வச்சுட்டு தேங்காய் எல்லாம் வந்து நம்மளே நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். எடுத்துகிட்டு வர தேங்காய் வந்து நம்ம இங்கே தான் உடைக்க முடியும். இங்கே வந்து நம்ம கையாலேயே வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம், உடச்சிக்கலாம். இந்த வாராகி அம்மனை பார்த்துட்டு தான் வந்து நம்ம உள்ளே இருக்க பதினாறு அடி உயரம் வாராகி அம்மன் கிட்ட போகுவோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்காங்க பாருங்கள் வாராகி அம்மன். நல்லா பிரம்மாண்டமாக இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஜலம்லாம் வச்சுருக்காங்க. இந்த ஜலம் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த ஜலத்தில் இதை எடுத்துகிட்டு போய் நம்மளே வந்து அபிஷேகம் பண்ணலாம் வாராகி அம்மனுக்கு. அப் நம்மளே அபிஷேகம் பண்ணலாம். அதை பாருங்கள், மேலே ஒருத்தர் அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காரு. வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் பாருங்கள். நம்மளே போய் நம்ம கையாலேயே அபிஷேகம் பண்ணலாம். இது வந்து காசுலாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். உள்ளே வந்து ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. ரைட் ஹேண்ட் சைடு போய் மேலே வந்து ஜலத்தில் தண்ணி அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ரைட் ஹேண்ட் சைடு நம்ம இறங்கி வந்துட வேண்டியது தான். பிரமாதமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. அப்படியே பேக் சைடு அந்த அம்மனுக்கு அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா உள்ளேயே வழி இருக்குது. அப்படியே பின்னாடி பக்கம் வந்தீங்கன்னா திரி சக்தி வச்சுருக்காங்க, சக்திகள் இருக்காங்க.
சரஸ்வதி அம்மன் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பராசக்தி அம்மன் இருக்காங்க. அப்புறம் வந்து லக்ஷ்மி அம்மன் இருக்காங்க. மூணு அம்மனும் இங்கே இருக்காங்க. அதாவது அந்த பதினாறு அடின்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு பேக் சைடே அப்படியே இவங்கள வச்சுருக்காங்க இந்த மூணு பேரையும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அன்னதான மண்டபத்துக்கு வந்துட்டோங்க. சுற்றி சுற்றி ஓவராக பசி வந்துடுச்சு. அதனால் வந்து அன்னதான மண்டபத்துக்கு வந்துட்டோம். இதுதாங்க அன்னதான மண்டபம். நம்ம கையாலேயே தட்டு எடுத்துகிட்டு போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து அழகாக உட்காந்து சாப்பிட வேண்டியது தான். நாங்களும் அப்படி தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். எல்லோரும் அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே டிவியில் வந்து அம்மியில் அரைச்சிட்ருக்காங்க. அதுதான் இங்கே வந்து ஸ்பெஷல். இப்போ அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். வந்துட்டோம் பாருங்கள். அந்த நான் சொன்னேன் இல்லையா, ஜலத்தில் அம்மன் இருப்பாங்க, ஜனத்தில் வாராகி அம்மன் இருப்பாங்க. அந்த அம்மன் நம்ம நம்ம கையாலேயே மஞ்சள் அரைச்சி அந்த அம்மன்கிட்ட பூசி வேண்டிக்கிட்டால் வந்து நம்ம நினச்ச காரியம் எல்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. இங்கே அம்மிலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த அம்மியில் வந்து நம்ம வாங்கிட்டு வந்த மஞ்சளை இந்த அம்மி மேலே வச்சு நம்ம கையாலேயே அரைச்சி அந்த அம்மனுக்கு நம்மளே வந்து பூஜை பண்ணலாம். அங்கே ஒருத்தவங்க அரைச்சிட்ருக்காங்க பாருங்கள். அரைச்சி எடுத்துகிட்டு போய் நம்ம கையாலேயே வந்து நம்ம அந்த அம்மனுக்கு பூஜை பண்ணலாம். அதாவது எப்படின்னா, இப்போ அந்த மீன் குளம் பார்த்தீங்க இல்லையா, அதில் அந்த தண்ணி எடுத்து இந்த அம்மனை வந்து கழுவிட்டு, ஏன்னா முன்னாடி ஒருத்தவங்க பண்ணிட்டு போயிருப்பாங்க, மஞ்சள் பூசி ஒருத்தவங்க ஃபஸ்ட்டு ஆல்ரெடி பண்ணிட்டு போயிருப்பாங்க. அந்த மேலேயே நம்ம மஞ்சள் பூசாமல் அந்த தண்ணி எடுத்து பக்கத்தில் குளம் இருக்குது பாருங்கள், அங்கேருந்து தண்ணி எடுத்து அம்மனை கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கையால் மஞ்சளை பூசணும். மஞ்சளை பூசி விபூதி நெய்வேத்தியம்லாம் காட்டிட்டு நம்ம கையாலே அபிஷேகம் பண்ணிக்கிட்டு நம்ம வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அம்மன் மேலே பூசுகிற மஞ்சளை வந்து நம்ம கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் தண்ணியில் கரைச்சி வீட்டுக்கு தெளித்து விட்டுட்டு நம்மளும் கொஞ்சம் தெளிச்சுக்கிட்டால் எந்த நோய் நொடியும் நம்மளை வந்து அண்டாது, எந்த நோய் இருந்தாலும் சீக்கிரமாக விலகிடும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜல அம்மன் பக்கத்துலேயே வந்து ஜல வாராகி அம்மன் பக்கத்துலேயே வந்து ஊஞ்சலில் அதே அம்மன் தான் வச்சுருக்காங்க. இவங்களும் வாராகி அம்மன் தான், வாராகி அம்மன் ஊஞ்சலில் வச்சுருக்காங்க. இது வந்து மூணு வாட்டி வந்து இந்த ஊஞ்சலை ஆட்டி விட்டுட்டு நம்ம வேண்டிக்கிட்டால் அங்கேயும் வந்து நம்ம நினச்ச காரியங்கள்லாம் உடனடியாக நடக்கும், நம்ம பிரார்த்தனைகள் எல்லாமே அவங்க செவி கொடுத்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் நம்மளும் வந்து மூணு வாட்டி ஊஞ்சலை ஆட்டிட்டு நம்மளை வந்து வேண்டிக்கிட்டோம். வேண்டிக்கிட்டு அந்த அம்மனை வந்து சுற்றி வந்தோம். அடுத்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஊஞ்சல் ஆடிட்டுருக்காங்க பாருங்கள். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாகம்மா வச்சுருக்காங்க. ஒரு நாக சிலை வந்து ஒரு பெரிய நாக சிலை ஒன்று இருக்குது, நாகம்மான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே வந்து அவங்களுக்கும் ஒரு கற்பூரத்தை வச்சு சாமி கும்பிட்டுட்டு அவங்க மேலேயும் அப்படியே வந்து ஒரு ரவுண்டு சுற்றி வந்துட்டோம். இந்த கோவிலுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வரதுனால ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. ரொம்பவே பிரமாதமாக இருக்குது. அடிக்கடிக்கு இதுக்கு மேலே இந்த கோவிலுக்கு அடிக்கடிக்கு வரணுன்ற எண்ணம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த அம்மன் பக்கத்துலேயே நாகம்மன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிலைங்கள்லாம் வச்சுருக்காங்க. ரிஷிகள், முனிவர்கள் அந்த மாதிரி சிலைங்கள்லாம் வச்சுருக்காங்க. புத்தர் இந்த மாதிரி எல்லா சிலைங்களும் வந்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து பொறுமையாக நடந்து வந்துகிட்டே இருந்தோம். பார்க்கறதுக்கு வந்து ஒரு சுற்றுலா தலத்துக்குள்ளே போன ஃபீலும் இருக்குது. அதே சமயத்தில் பக்தி சாமி கும்பிட்ட ஒரு ஃபீலும் ஒன்று இருக்குது. ராகவேந்திராலாம் இருக்குது. எல்லாரையும் பார்த்துட்டு எல்லாருக்கும் வந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நம்ம நடந்து வந்துக்கிட்டே இருந்தோம். வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கிறதுனால எங்களால் முடியல. அதனால் வந்து வீடியோவை சீக்கிரமாக முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து பெருமாள் இருக்கார். பெருமாளை பார்த்துட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம்.